வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் புத்தாண்டு வருட ராசி பலன்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் கிரக அமைப்புகளின்படி பொதுவான வகையில் பார்க்கும்பொழுது எல்லா விஷயங்கள்லையுமே ஒரு ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அதாவது முழுவதுமாக நற்பலன்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கும் எதுவும் இல்லை, அதே நேரம் முழுவதுமாக கெடு பலன்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கும் எதுவும் இல்லை. ஸோ எல்லா விஷயங்களுமே ஒரு கலவையான நிலைகளையே காணப்படுது. ஒரு பக்கம் மக்கள் ஆடம்பரமான விஷயங்கள், பொழுதுபோக்கு சமாச்சாரங்கள், பார்ட்டி, என்டர்டெயின்மெண்ட் சார்ந்த விஷயங்களில் அதிகமாக ஈர்க்கப்படுவாங்க. அதே நேரம் மக்கள் இன்னொரு புறம் பார்த்தோம்னா பொருளாதார ரீதியாக நிறையவே அலைக்கழிக்கப்படுவாங்க. உடல் நல ரீதியாக அலைச்சல்கள் இருக்கும். என்னதான் சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் சரியாக இருந்தாலும் கூட எல்லாருக்குமே ஒரு விதமான வெறுமை ஸ்தானம் அப்படிங்கிறது காணப்படும். ஏதோ சம்திங் மிஸ் ஆகுது, மனசு எதுலையுமே திருப்தி அடையவே மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. அதே போல் இந்த வருடத்தில் rich get rich, poor get poor அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிலையும் பார்க்க முடியும். மெயினாக இந்த வருடம் பொருளாதார ரீதியான விஷயங்கள், இந்த காசு பண சமாச்சாரங்கள், அதாவது பண பரிவர்த்தனைகள், விலைவாசி சமாச்சாரங்கள், இதெல்லாமே கொஞ்சம் அலைச்சல் தரக்கூடிய விஷயங்களாகவும் குழப்பம் நிறைந்த விஷயங்களாகவுமே இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வருடம் அந்த காசு பண சமாச்சாரங்களும் கடன் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. பெரும்பாலான மக்கள் தனிமையை நோக்கி ஈர்க்கப்படுவாங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களில் புழக்கங்கள் அதிகரிப்பதை பார்க்கலாம். அதே போல் தொழில் வேலைக்காக, படிப்புக்காக வெளிநாடுகளுக்கு போய் வரக்கூடிய விஷயங்கள், டூரிசம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் அதிகரிப்பதையும் பார்க்கலாம். அதே போல் போதை வஸ்துக்களால் அதிகம் ஈர்க்கப்படவும் செய்வாங்க. நிறைய பேருக்கு வீண் விரயங்கள், செலவுகள் செய்யக்கூடிய தன்மைகள் ஏற்படும். அதாவது என்னதான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் கூட ஏதோ ஒரு வகையில் தேவையில்லாத விரயங்களை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் ஏற்படக்கூடிய பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது நிறைய கான்ட்ரவர்சிக்கு உட்படும். ஒரு சரியான முறையில் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பையோ இல்லை ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பையோ மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதே போல் பொதுவான வகையில் மக்களுக்கு மன தைரியமும் பக்குவமும் அதிகரிக்க செய்யும். அதாவது அனுபவம் கொடுக்கக்கூடிய அறிவை யாராலும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பேச்சு வாக்கில் பட்டு திருந்துறது அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு நிலையை மக்கள்கிட்ட எதிர்பார்க்கலாம். அதைத்தான் ஆரம்பத்திலே சொன்னேன், எல்லா விஷயங்கள்லையுமே, அதாவது நல்லதுலேயும் சரி கெட்டதுலேயும் சரி, ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில் எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் அப்படிங்கிறது பெரும்பாலான நபர்களுக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு வருடமாகவும் அமையும். அது அவங்க அவங்களுடைய ஜாதக அமைப்பின்படி நல்ல விஷயமாகவும் இருக்கலாம் அல்லது கெட்ட விஷயமாகவும் இருக்கலாம். ஏன்னா ரெண்டுமே கலந்த கலவையில் தான் இந்த வருடமே அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த பதிவில் ராசி ரீதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். மேச ராசி. மேச ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் அப்படிங்கிறது கொஞ்சம் சொல்லிக்கிற அளவுக்கு நல்ல முறையிலே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு யோகஸ்தானத்திலிருந்து தான் வருடமே ஆரம்பிக்குது. தவிர ராசியிலேயே குரு அமர்ந்து உங்களுடைய ராசிநாதனை பார்க்கவும் செய்கிறாங்க. ஸோ மேசராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் அப்படிங்கிறது உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தி அடையக்கூடிய வகையில் இல்லை அப்படின்னாலும் கூட உங்களுடைய சங்கடங்களை குறைக்கக்கூடிய வகையில் வழிவகைகளை அமைத்து கொடுக்கும். பொதுவாக மேசராசிக்காரங்க அப்படின்னாலே கொஞ்சம் அவசரக்காரங்க, கொஞ்சம் கோபக்காரங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் அப்படிங்கிறது மேசராசிக்கு பொறுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். நிதானமாக சிந்தித்து எல்லா விஷயங்களையும் செயல்பட்டு வருவீங்க. அவங்க அவங்களுடைய வயதிற்கேற்ப அவங்களுடைய அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் நல்ல முறையில் பூர்த்தி ஆகிட்டே இருக்கும். அதாவது படிப்பு விஷயங்களோ, வேலை சார்ந்த விஷயங்களோ, தொழில் சார்ந்த விஷயங்களோ, அல்லது சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகளின் நற்காரியங்களுக்காக அலைந்து கொண்டிருக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி அவங்க அவங்களுடைய வயதிற்கேற்ப அவங்களுடைய அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறது இந்த வருடம் ஏதாவது ஒரு வகையில் நல்ல முறையில் பூர்த்தி அடைய செய்யும். அதே நேரம் எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மேசராசிக்கு அப்படி தான் அமைஞ்சிருக்கு. அதாவது ஒரு புறம் உங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகும், பட் அது எல்லாமே உங்களுடைய திட்டங்கள் படியே அமையுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். அதனால் மேசராசிக்காரங்க கொஞ்சம் ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸை குறைச்சிக்கங்க. அதே போல் மேசராசிக்காரங்களுக்கு இந்த தேவையில்லாத அலைச்சல்கள், விரயங்கள் போன்ற விஷயங்கள் சற்று கூடுதலாகவே இருக்கும். குறிப்பாக இந்த இன்ட்ரொடக்ஷன் பகுதியில் சொன்ன எல்லா விஷயங்களுமே மேசராசிக்காரங்களுக்கு முழுமையாக பொருந்தக்கூடியது தான். அதாவது பொருள் வரவுகள் அப்படிங்கிறதும் உண்டு, அதே நேரம் பொருள் இழப்புகள் அப்படிங்கிறதும் உண்டு. ஸோ இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயங்கள், இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதே நல்லது. இதிலெல்லாம் தேவையில்லாத அலைச்சல்கள், சிரமங்கள், மனஸ்தாபங்கள், தேவையில்லாத வாக்குவாதங்கள் போன்ற விஷயங்களை அதிகம் எதிர்பார்க்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த காசு பண சமாச்சாரங்களை கையாளும் போது கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை.
உங்களுக்கான லாப அமைப்புகள் கூட ஒரு டீசெண்டான வகையிலே அமைப்பு. ரொம்ப பெருசாக எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியல அப்படின்னாலும் கூட எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணக்கூடிய வகையில் எல்லா விஷயங்களும் அமையும். அதே போல் சங்கடங்கள், பிரச்சனைகள் இந்த மாதிரியான விஷயங்கள் கூட தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ மேசராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் எல்லா விஷயங்களுமே மேனேஜ் பண்ண முடியும். நிறைய புதிய விஷயங்களை பார்க்கக்கூடும். பட் அதற்கு ஏற்ற அளவுக்கு அலைச்சல்கள், சிரமங்கள், விரயங்கள் போன்ற விஷயங்களும் உடன் இருக்கவே செய்யும். அதனால் மேசராசிக்காரங்க முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக இருங்க. ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் தவிர்த்துடுங்க. வெளிநாடு யோகம் அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்பாக அமையுது. குறிப்பாக இந்த சமாச்சாரங்கள் மேசராசிக்காரங்களுக்கு கூடுதல் சிறப்புகளை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வெளிநாடுகளுக்கு போகிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் படிப்புக்காகவோ வேலைக்காகவோ அல்லது குடியிருப்புக்காகவோ அப்படி நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு நல்ல முறையில் அது கைக்கூடி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வெளிநாட்டு சமாச்சாரங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே கொஞ்சம் குடைச்சலை கொடுத்துட்டு வந்திருக்கும். தேவையில்லாத அலைச்சல்களையும் டென்ஷனையும் கொடுத்துட்டு வரும். இப்போ அந்த மாதிரியான நபர்களுக்கெல்லாம் அது போன்ற விஷயங்கள்லேருந்து ரிலீஃப் ஆகி உங்களுடைய ப்ராப்ளங்களுக்கு ஒரு நல்ல சொல்யூஷனை பார்க்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். ஸோ வெளிநாடு யோகம் அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்ல முறையில் இருக்குது. பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குறிப்பாக மேஷராசிக்காரங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறைய பிரயாணங்களை செய்வீங்க. உங்களால் ஒரு இடத்துல அமைதியாக இருக்க முடியாது, இங்கேயும் அங்கேயும் மாறி மாறி போய்கிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரியான தொழில் வேலைகள் தான் அதிகமாக அமையும் செய்யும். ஸோ பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் இருக்குது, அதிகமாகவும் இருக்குது. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சிறப்புகளை கொடுக்கும். குறிப்பாக மேசராசிக்காரங்களுக்கு கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது அதிகரிக்கும். நிறைய பேர் உங்களுடைய குலதெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வீங்க, ஆலய திருப்பணிகளை செய்து வருவீங்க, ஆன்மீக சுற்றுலாக்கள் போன்ற விஷயங்களை மேற்கொள்வீங்க, யோக சாதனங்கள், பக்தி மார்க்கங்களில் ஈடுபட்டு வருவீங்க. ஸோ இந்த மாதிரி இந்த வருடம் ஆன்மீக சாதனாக்களில் மேசராசிக்காரங்களுக்கு ஈர்ப்புகள் அதிகரிக்கும். குறிப்பாக வயதில் மூத்தவங்களுக்கெல்லாம் இந்த ஆன்மீகத்தில் நம்பிக்கை மற்றும் பற்று அதிகரிக்கும். உங்களுடைய இல்லங்களில் சுப காரியங்கள், சுப விசேஷங்கள் நடைபெறும். குறிப்பாக மேசராசிக்காரங்களுக்கு இந்த திருமண சமாச்சாரங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் அப்படிங்கிறது நல்லபடியாகவே இருக்குது. அதிலும் குறிப்பாக இந்த மேசராசி பெண்களுக்கெல்லாம் திருமண சமாச்சாரங்கள் அப்படிங்கிறது நல்லபடியாகவே அமையும். அதே போல் திருமண வாழ்க்கையிலும் சரி, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலும் சரி பல திருப்பங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். இதனால் வரைக்கும் உங்களுடைய குடும்பத்திலும் சரி, திருமண வாழ்க்கையிலும் சரி பல விதமான கசப்புகளையும் சஞ்சலங்களையுமே பார்த்து வந்த உங்களுக்கு இனி அது மாதிரியான சங்கடங்களிலிருந்து விடுதலை பெற்று வருவீங்க. குடும்ப விஷயங்களில், திருமண வாழ்க்கையில் சில முக்கிய முடிவுகளை எடுத்து வருவீங்க. ஸோ மேச ராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் சரி, திருமண வாழ்க்கையும் சரி ஒரு திருப்பத்தோடு அமைவதை இந்த வருடம் பார்க்கலாம்.
காதல் திருமணங்களும் நிறைய பேருக்கு கைகூடும். காதல் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் ஈர்ப்புகள் அதிகரிக்கவும் செய்யும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் ஒரு அளவான அமைப்போடு தான் இருக்குது. தனிப்பட்ட முறையில் மாணவர்களுடைய நிலை அப்படின்னு பார்க்கும்பொழுது நல்ல முறையில் தான் இருக்குது. பட் படிப்பு விஷயங்களுக்காக அவங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய சிரத்தை அப்படின்னு பார்க்கும்போது அது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் தடை தாமதங்களோடவே அமையும். ஸோ மாணவர்களுக்கு இந்த வருடம் கொஞ்சம் கூடுதல் முயற்சியும் பொறுமையும் நிதானமும் அதிகமாகவே தேவைப்படும். ஸோ மாணவர்களுடைய நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் அவங்களுக்கு உழைப்பிற்கேற்ற ஊதியம் உண்டு. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் ஒரு கலவையான நிலைகளை எதிர்பார்க்கலாம். பொதுவாகவே மேச ராசிக்காரங்க நண்பர்கள்ட்டையும் சரி உறவினர்கள்ட்டையும் சரி ரொம்பவுமே இயல்பாக பழகக்கூடியவங்க தான். பட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் அவங்களுடைய நிலை இது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் குழப்பம் அடையக்கூடிய தன்மையை பெற்றிருக்கு. அதாவது நண்பர்கள் வகையிலும் சரி உறவினர்கள் வகையிலும் சரி சரியா தவறா இல்லை நல்லதா கெட்டதா அப்படின்னு முடிவெடுக்க முடியாத குழப்பங்களுக்கு தள்ளப்படுவாங்க. இல்லைன்னா அவங்களால தேவையில்லாத அலைகழிப்புக்கும் குழப்பங்களுக்கும் தள்ளப்படுவாங்க. ஆகையினால் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரித்து செயல்பட்டு வருவது நல்லது. அவங்க ஏதாவது ஒரு விஷயங்களில் கம்பல் பண்ணாலும் கூட ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா ஆலோசித்து சுயமாக சிந்தித்து செயல்பட்டு வருவது நல்லது. ஏன்னா இவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் ஆரம்பம் நன்றாகத்தான் இருக்கும். ஆனால் முடிவுகள் உங்களுக்கு அது தேவையில்லாத தொந்தரவுகளையும் அலைச்சல்களையும் ஏற்படுத்தும். அதனால் யாரையும் அவாய்ட் பண்ண வேண்டாம், முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கண்ட்ரோலோடு இருங்க. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சில முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பொதுவாகவே மேசராசிக்காரங்களுக்கு இப்போ சமீப வருடமாக தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். நிறைய பேருக்கு வேலை மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். தொழில் செய்கிறவங்க கூட ஒன்று செஞ்சுட்டு இருக்கும்போது இன்னொன்று அடிஷ்னலாக ஆரம்பிச்சிருப்பாங்க, இல்லை வேறு இடங்களை மாற்றி இருப்பாங்க. இன்னும் சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வேலையை விட்டுட்டு தொழிலுக்கு வந்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மேஷ ராசிக்காரங்களுக்கு தொழில் வேலை உத்தியோகம் நிமித்தமாக உங்களுக்கு தேவையான விஷயங்கள் அமைஞ்சிருக்கும். பட் அது டெவலப் ஆகிருக்காது. இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படிங்கிற மாதிரி எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படின்னு தான் ஃபீல் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. பட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து உங்களுடைய தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சில முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்களையும் எதிர்பார்க்கலாம். அதாவது ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி பெருசாக லாபம் இல்லை அப்படின்னாலும் கூட எல்லா விஷயங்களுமே மேனேஜ் பண்ணக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு அந்த ஆதாயத்தை ஏற்படுத்திடும். கொஞ்சம் ரிஸ்க் ஃப்ரீயாக சேஃபாக ஃபீல் பண்ணி வருவீங்க. உங்களுடைய யூகத்திறன் அப்படிங்கிறது நல்ல முறையில் வேலை செய்யும். வெளிநாடு யோகம் அப்படிங்கிறது மேசராசிக்காரங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இந்த வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிக ஈடுபாடுகள் அதிகரிக்க செய்யும்.
உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் மேசராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கவனம் தேவை. ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்களாம் வழக்கமான விஷயங்களை சரியாக செய்து கொண்டு வருவது நல்லது. அப்பப்போ உங்களுடைய உடல் நலத்தையும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஓய்வு சார்ந்த விஷயங்கள், உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலோடு இருங்க. ஸோ உடல் நலம் சார்ந்த விஷயங்களை மேசராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் கொஞ்சம் அக்கறை தேவைப்படவே செய்யும். உடல் அலைச்சல்கள், சோம்பல்கள் அப்படிங்கிறது அதிகம் இருக்கவே செய்யும். ஸோ ஓவராலாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மேசராசியை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் கொஞ்சம் நல்ல விதமாகவே ஃபீல் பண்ணி வருவீங்க. உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான தெளிவுகள் கிடைக்க பெற்றிருப்பதை பார்க்கலாம். இதனால் வரைக்கும் குழப்பத்தோடையே இருந்து வந்த உங்களுக்கு இனி இதுதான் என் வாழ்க்கை, இதுதான் என்னுடைய வழி அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி அமைதியாக இருந்து வருவீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.